Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் காலிஃப்லவர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். காலிஃப்ளவரில் நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுவோம் பார்த்தீங்களா, அதே டைப்பில் காலிஃப்ளவர் வச்சுட்டு சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி போடுறது அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோ போட போகிறோம். இந்த காலிஃப்ளவர் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது மாதிரி வெள்ளையாக பார்த்து வாங்கிக்கணும். ரொம்ப கலர் ஆயிடுச்சுனாக்கா நிறைய பூச்சி இருக்குன்னு அர்த்தம். வாங்குறது வந்து காலிஃப்ளவர் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது நல்லா வெள்ளை வெள்ளையர்னு பார்த்து வாங்குங்க. அப்போ தான் அது ஃப்ரெஷ் பூவாக இருக்கும். புது பூவுன்னு அடையாளம் க கண்டுபிடிக்கிறது எப்படின்னாக்கா அது வெள்ளை வெள்ளையர்னு நல்லாயிருக்கும். இங்கே எங்கே கருப்பு கருப்பாக டாட் டாட்டாக இருந்துச்சுன்னா வாங்காதீங்க. அது ரொம்ப பழைய பூவாக இருக்கும். உள்ளாரையும் நிறைய புழு இருக்கும். இதை ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பின்னாடி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வெந்நீரில் போட்டு எடுக்கணும். அப்போ தான் இதில் உள்ள பூச்செல்லாம் போயிடும். சின்ன சின்ன பச்சை கலர் புழு இருக்கும். அதை வெந்நீரில் கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு வெந்நீரில் இந்த பூவை போட்டிங்கனாக்கா அந்த புழுவெல்லாம் செத்து போயிடும். அதுக்கப்புறம் ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எது வேணாலும் இப்போ பண்ணலாம். குருமாவாக இருந்தாலும் சிக்ஸ்டி ஃபைவாக இருந்தாலும் பக்கோடா எது பண்ணுறதுனாலும் அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த ப்ராசஸ்க்கு நம்ம போகலாம். இது ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இந்த சைஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த இவ்வளோ பெருசு வேண்டாம், இது இதை எடுத்துடலாம். இந்த சைஸ் கரெக்டான சைஸாக இருக்கும். இது மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
எல்லாத்தையுமே இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த க சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை வெந்நீரில் போட்டுடலாம். ஒரு பாத்திரத்தில் இது மாதிரி தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு அரை ஸ்பூன் உப்பு போதும் போட்டுங்க. அப்போ தான் அந்த பூச்செல்லாம் சாகும், உள்ளே இருக்கிற கிருமியெல்லாம் போயிடும். இதை அப்படியே போட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூடானோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு காலிஃப்ளவரை போடணும். இந்த வெந்நீர்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் இது அப்படியே இருந்துச்சுன்னா உள்ளே இருக்கிற புழுவெல்லாம் செத்துரும், நல்லா க்ளீனாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சிக்ஸ்டி ஃபைவ்க்கு உள்ள மசாலா ரெடி பண்ணிடலாம். கடலை மாவு ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். இது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக பூ எடுத்திங்கன்னா, பெரிய பூவாக இருந்துச்சுன்னா நிறைய போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவரு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். கலர் நல்லாயிருக்கும் காஷ்மீரி சில்லி. இல்லைனாக்கா நீங்கள் தனி மிளகாத்தூளே போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ரெட் கலர் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கேசரி பவுடர். இதில் கொஞ்சமாக போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால் இது கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது சின்ன ஸ்பூன் தான், இதெல்லாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு முட்டை உடச்சி ஊற்றி வச்சுக்கிறேன். ஒரு பூ தான் ரெடி பண்ண போகிறோம், அதனால் ஒரு முட்டை. ரெண்டு பூ ரெடி பண்ணிங்கன்னா ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி முட்டையை அதிகம் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சிடணும். இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணிடணும். இப்போ மசாலா ரெடி பண்ணியாச்சு. அதில் இந்த காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். மசாலாவுக்கு வந்து இந்த மாவு பத்தலை அப்படின்னா, நான் சொன்ன அளவு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர்லாம். எனக்கு சின்ன காலிஃப்ளவராக தான் இருக்குது, அதனால் இது கரெக்டாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பெரிய காலிஃப்ளவராக வாங்கினீங்கன்னாக்கா இந்த குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இந்த மாவெல்லாம் கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையுமே போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. எல்லா பக்கமும் இது கோட் ஆகணும். இது இது மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அப்போ தான் அந்த காலிஃப்ளவருக்குள்ளார உப்பு காரம்லாம் கரெக்டாக போயிருக்கும். பொரிச்சு எடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறணும். ஒரு மணி நேரம் கூட சில பேர் ஊற வைப்பாங்க. அரை மணி நேரம் போதும், கரெக்டாக இருக்கும். காலிஃப்ளவர் அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ cauliflower sixty five போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன் பொரிக்கிறதுக்கு. அதில் ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இவ்வளோ போட்டால் போதும். நிறைய போட்டிங்கன்னா உங்களுக்கு அப்புறம் அந்த கிறிஸ்பினஸ் வராது. நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சு. மெதுவாக திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தவொடனே எடுத்துருங்க. ரொம்ப வெந்து கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. அதே சமயம் காலிஃப்ளவரும் வெந்திருக்கணும். நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். இந்த அளவுக்கு இருக்கும்போது எடுத்துருங்க. நிறைய நேரம் வச்சுருந்தீங்கன்னா இந்த கலர்லாம் மாறிடும். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. எடுத்துகிட்டு ஒன்று சாப்பிட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கா, உள்ளார வெந்திருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அடுத்த அடுத்த ஈடு போட ஆரம்பிச்சிடலாம். இதை ஒரு தடவை ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்துக்கணும். காலிஃப்ளவர் நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதுவும் சேர்ந்து ஃப்ரை ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கிறிஸ்பி ஆகிடும் அந்த கருவேப்பிலை. அப்படியே சேர்த்தே எடுத்துக்கலாம். பக்கோடாவோட சேர்த்து எடுத்துக்கலாம். அந்த சிக்ஸ்டி ஃபைவோடய சேர்த்து எடுத்துக்கலாம் அதை. இதுவும் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த கருவேப்பிலையோட சேர்த்து எடுத்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். காலிஃப்லவர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து இது சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜிடபிள் பிரியாணிக்கு சரி மேட்சிங்காக இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.